अथशितचिल सिद्धपंचग्रहोच्चे व्यजनयदन घ वैजयंत्यां जयंत निखिलुवन पद्म निद्रापनु दीनक देवकी पूर्व सन्ध्या भगवानी अवतार श्लोकमेंद आशीर्मा श्लोकमेंद भगवान अवतारम अच्छे दिनकी पूर्व सन्ध्या देवकी अभी किंधियानवर सूर्यने उदार சூரியனை உதிக்க வைக்கிற மாதிரி கண்ணனை உதிக்க வைத்தார் அப்படின்னு சுவாமி தேசிகளும் ஜாக்கிரதையாக தான் சொல்கிறார் நிகில புவன பத்மக்லேஷ நித்ரா பனு சூரியன் எப்போ வரப்போகிறான்னு பூ காத்துன்னு இருக்கும் அது வரைக்கும் அது வாடி வதங்கி மூடி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி லோக்கம் எல்லாமே கம்சாதி ராஜாவினாலே வாடி வதங்கி மூடி இருக்கும்போது அவர்களுக்கு அந்த நித்ரையை போக்கி வாட்டத்தை போக்கி உங்களுக்கு இனிமேல் நல்ல காலம்தான் என்பதை காண்பிக்கும்படியாக தாமரை பூவுக்கு சூரியன் எப்படிமோ அந்த மாதிரி இந்த லோகத்துக்கெல்லாம் க்ஷேமத்தை கொடுப்பதற்காக சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ணன் அவதாரம் பண்ணான் அத்த சிதருச்சி லக்னே சித்த பஞ்ச கிரக வச்சேன் கிருஷ்ணனுடைய அவதார காலங்கிறது விசேஷமான காலம் வைஜயந்தியாம் ஜெயந்தியாம் ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய உத்தமமான காலம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம் அப்படின்னு தானே சொல்கிறேன் இது ஜெயந்தி சம்பவம் ஜெயந்தியில் பிறந்தது கிருஷ்ணனுக்கே திருநாமம் ஜெயந்தி சம்பவம்னே திருநாமம் பண்ணலாம் அந்த மாதிரியாக அத்தனை விசேஷமான ஒரு நாடாக ஆவணி மாசத்திலே சுக்லபக்ஷத்திலே கிருஷ்ணபக்ஷத்திலே அஷ்டமி திதியிலே ரோஹிணி நட்சத்திரத்திலே உத்தமமான ஒரு காலையில் ச சந்திரோதய காலத்திலே உத்தமமான ஒரு காலத்திலே அந்த ரிஷப லக்னத்திலே பகவான் கிருஷ்ணன் அவதாரம் பண்ணால் சீதா ருச்சி லக்னே அப்படின்னு சொல்லப்படினால் நல்ல பிரகாசமான லக்னங்கள் எல்லா காலமும் நல்லா இருந்ததுன்னு அர்த்தம் சித்த பஞ்ச கிரகோச்சே பஞ்ச கிரகமும் உச்சத்தில் இருந்தால் அஞ்சு கிரகங்கள் అప్పు ఉచ్చా పంచోచ్చో లోకనయక అని జోతి శాస్త్రం ఎత్తురిక అంచు గ్రహం ఉచ్చతన అను అది కాల్ నల్ ముహూర్త భగవనే తేర్యగానా వైజయంత్యం జయంత్యం ఎప్పు భగవన్ జయంతిలో అవతారమో ఇది ఎల్కు వైజెయంతి దా వైజయంతినా విజయమా నష్టం అనగానాం యారు దోషం ఇలాదవో మహాకొ భగవనే న సాదుకొో அவர்களுக்கெல்லாம் இனிமேல் எந்த குறையும் இருக்காது இது நாள் வரை அவர்கள் பட்ட குறையெல்லாம் கஷ்டமெல்லாம் தீரும் என்று காண்பிக்கும்படியாக வைஜெயந்தியை காண்பிக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் ஜெயந்தி அப்படிங்கிறது ஜெயத்தை தரப்படினாலே அதுக்கு ஜெயந்தி அப்படின்னு பெயர் அப்படின்னு ஜோதிஷ் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அது விசேஷமான ஒரு காலம்னு சொல்லியிருக்கு அதனால் நிக்கிலபுவ அந்த காலத்தை பகவான் தேர்ந்தெடுக்கிறான் அப்போ எயோ வாய் வா வாயுர்வாதி சுகஸ்பிரசா முதலாவது எல்லாம் பாகுவதத்தில் வரும் அந்த சமயத்திலே ஆச்சரியமாக தேவலோகத்திலே துந்திபி வாத்தியங்கள்லாம் முழங்க புஷ்ப வருஷங்கள்லாம் தேவலோகத்தில் வருஷிக்க எல்லாரும் ஆனந்தத்தில் இருக்கும்போது சத்துக்குருடைய மனசெல்லாம் பிரசன்னமாக இருக்க லோகமே பிரசன்னமாக இருக்க துஷ்டர்களெல்லாம் கண்ணை மூடி இருந்து நிற்கச்ச அந்த சந்திரோதய காலத்திலே சந்திர உதயமான மாதிரி இங்கே யாதவனான பகவான் அவதாரம் பண்ணது தான் யாதவ அபியுதயம் அப்படிங்கிறது நிகில புவன பத்ம க்ளேச நித்ரா பனு தினகரமனபாயம் தேவகி பூர்வ சந்தியா

அங்கே வசுதேவருடைய கிரகத்திலே அந்த காராகிரகமானாலும் அந்த கிரகத்திலே புஷ்பவருஷ்டியை வரிசித்தார்கள் அப்படின்னு சொல்கிறார்